தமிழக வெற்றிக் கழகத்திற்கு புது பெயர் வைத்த பாஜக அண்ணாமலை பற்றி இப்பதிவில் பார்க்கலாம். தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் பொதுக்குழு கூட்டம் இன்று நடைபெற்ற போது பாஜக மற்றும் திமுகவை விஜய் நேரடியாக விமர்சித்தார். குறிப்பாக காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணியில் இருக்கும் திமுக பாஜகவுடன் மறைமுக கூட்டணியில் இருப்பதாக விஜய் கூறினார். அதற்கு பிறகு ஆதவ் அர்ஜுனா அண்ணாமலை மோடிக்கு உண்மையாக இல்லை எனவும் திமுகவுக்கு ஆதரவாக வேலை செய்வதாகவும் விமர்சித்தார். இந்த நிலையில் இன்று டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்த பாஜக கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை இதற்கு பதிலடி கொடுத்துள்ளார். இது பற்றி அவர் பேசும்போது, தமிழகத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் மிக முக்கியமானது என்பதில் நாம் தெளிவாக இருக்கிறோம். கூட்டணிக்கு இன்னும் கால அவகாசம் இருப்பதால் தற்போது அதை பேச வேண்டிய அவசியமில்லை. விஜய் முதலில் அரசியல் கள நிலவரத்தை புரிந்து கொள்ள வேண்டும். சும்மா மைக்கில் பேசுவது அரசியல் கிடையாது. அவர் களத்திற்கு வந்து அரசியல் செய்ய வேண்டும் என கூறியுள்ளார். ஊடக வெளிச்சத்திற்காக பிரதமர் நரேந்திர மோடியை விஜய் விமர்சிக்கிறார். தமிழக வெற்றிக் கழகத்தில் ஆதவ் அர்ஜுனாவை சேர்த்துள்ளார். இதன் காரணமாக தமிழக வெற்றிக் கழகம் தமிழக லாட்டரி கழகமாக மாறிவிட்டது என்றார். மேலும் ஆதவ் அர்ஜுனாவின் மாமனார் லாட்டரி கிங் மார்டின் என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.